அன்பார்ந்த தமிழ்நாடு DBC தொழிலாளர் சங்கம் நடத்தும் உண்ணாநிலை போராட்டத்தை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு DBC தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர், ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களினுடைய உரிமை குரலாய் எல்லா களத்திலும் ஒலித்து கொண்டிருக்கிற மருத்துவர் ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்களே, இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமை தோழர் மு வீரபாண்டியன் அவர்களே, கோரிக்கை விளக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு DBC தொழிலாளர் சங்கத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் தோழர் மருத்துவர் ஏ ஆர் சாந்தி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த உண்ணாநிலை போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை ஆதரித்து உரையாற்ற வருகை தந்திருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள் அமைப்புகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, தோழர்களே, இந்த போராட்டத்தில் பங்கேற்று தமிழ்நாடு முழுவதும் இருந்து வருகை தந்திருக்கிற தொழிலாளர் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் சாந்தி அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது ஒன்றை சொன்னார். இவர்களின் அதிகாரப்பூர்வ பெயர் DBC தொழிலாளர்கள், ஆனால் இவர்கள் இன்னொரு பெயர் இருக்கிறது. அந்த பெயர் என்னவென்றால் ஆளினால் அழகராஜாக்கள் என்று சொன்னார். ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். அது வேற ஒன்றும் இல்லை தோழர், அவங்களுக்கு கொடுத்திருக்க வேலை கொசு ஒழிப்பு பணி. ஆனால் அந்த பணியை தவிர வேறு என்னெல்லாம் பணி இருக்குதோ எல்லா பணியையும் அவர்களால் செய்ய வைக்கப்படுகிறார்கள். அதுதான் பிரச்சனை. கொசு ஒழிக்கணும்னா கொசு ஒழிக்கிற வேலையை மட்டும்தானே கொடுக்கணும், அதுவே பெரிய வேலை. கொசுவை ஒழிப்பது என்பது மிகப்பெரிய வேலை. அது அந்த பணியை செய்வதற்கு தொழிலாளர்களை நியமித்துவிட்டு, பணியாளர்களை நியமித்துவிட்டு அந்த பணியை அவர்கள் முறையாக செய்கிறார்களா என்று பார்ப்பது ஒரு சரியான நடவடிக்கை. ஆனால் அந்த பணியில் அதிகாரப்பூர்வமாக அவர்களை அறிவித்துவிட்டு அதிகாரமற்ற வகையில் வேறு எல்லா பணிகளையும் அவர்களின் தலையில் ஏற்றுவது என்பது ஒரு உழைப்பு சுரண்டல். முதல்ல அது உழைப்பு சுரண்டல். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி வேற, அந்த பணியை அவங்கள செய்ய விடணும். அதை அந்த பணியை மட்டுமே அவங்கள செய்ய விட்டு அவங்க செய்யலைன்னா அவர்களை கூப்பிட்டு விளக்கம் கேட்பது என்பது சரியான ஒரு நடவடிக்கை. என்ன இந்த வேலையை இன்னைக்கு செய்ய சொன்னோம், ஏன் செய்யல அப்படின்னு கேட்பது ஒரு நிர்வாகம் சார்ந்த நடவடிக்கை. ஆனால் அந்த பணியை விட மற்ற பணிகளை அவர்கள்ட்ட கொடுத்துட்டு இந்த பணியை ஏன் நீ செய்யல என்று கேட்பதே முதலில் தவறு. அதற்கு பிறகு அதற்கு அபராதம் விதிப்பது அதை விட மிகப்பெரிய கொடுமை. இதுல யாருக்கு அபராதம் விதிக்கணும்னா, இந்த பணியை செய்ய விடாமல் வேறு பணியை இவர்களுக்கு கொடுக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு தான் அபராதம் விதிக்கணும். ஏன் இந்த பணியை செய்றீங்க நீங்க என்று சொல்லி அவங்களுக்கு தான் ஃபைன் போடணும். இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன, அந்த பணியில் அவங்களை ஈடுபடுத்துவதை விட்டுவிட்டு அந்த பணியில் அவர்கள் ஈடுபடுவதை கெடுக்கும் வகையில், திசை திருப்பும் வகையில் வேறு பணிகளை கொடுக்கிறீர்களே என்று அவர்களுக்குத்தான், கொடுப்பவர்களுக்குத்தான் அபராதத்தை போடணும். பல்வேறு பணியாளர்கள், அரசு பணியாளர்கள், தொழிலாளர்கள், இவர்களுடைய கோரிக்கையே இப்ப போராட்டங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு துறை சார்ந்தும் அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, நாங்க வாங்கிக்கிட்டு இருக்க ஊதியத்தை விட கூடுதலா எங்களுக்கு ஊதியம் கொடுங்க, கூடுதலாக என்பதை விட எங்களுக்கு உரிய ஊதியத்தை கொடுங்க, அடுக்குமுறை ஸ்கேல் வைக்காதீங்க, சம ஊதியத்தை கொடுங்க என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்க என்ன பிரச்சனைன்னா, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய கொடுமை, அரசாணைப்படி வழங்க வேண்டிய மாநகராட்சி பகுதியில் வழங்க வேண்டிய ஊதியம் எழுநூற்றி அறுபது ரூபாயா? எழுநூற்றி அறுபது ரூபாய். நகராட்சி பகுதிகளில் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய், பேரூராட்சி பகுதியில் ஐநூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி எழுபத்தாறு, ஊராட்சி பகுதியில் நானூற்றி தொண்ணூத்தி ஒண்ணு. இது நீங்க இதுக்கே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருப்பீங்க. இந்த ஊதியத்தை எட்டுவதற்கே, இப்படி ஒரு அரசாணை வருவதற்கே நீங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி காலங்காலமாக உழைத்து காத்திருந்துதான் இந்த ஊதியமே உங்களுக்கு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இதுல என்ன கொடுமைன்னா, அரசாணைப்படி வரையறுக்கப்பட்ட எழுநூற்றி அறுபது ரூபாய் உங்களுக்கு மாநகராட்சி பகுதியில் வழங்கப்படுதான்னு கேட்டா வழங்கப்படுவதில்லை. எவ்வளவு கொடுக்குறாங்க? எழுநூற்றி அறுபதுல ஒரு அறுபது ரூபா குறைச்சிக்கிட்டு எழுநூறு ரூபா கொடுக்குறாங்களா?
ஒரு நூத்தி அறுபது ரூபா குறைச்சிட்டு அறுநூறு ரூபாயா கொடுக்குறாங்களா? எவ்வளவு கொடுக்குறாங்க? பாதின்னா கூட எவ்வளவு வரும்? எழுநூற்றி அறுபதுல பாதின்னா கூட ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா வரணும். ஆனால் இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. இங்க கடலூர் மாநகராட்சியில இருநூறு ரூபாய். ஆனா எழுநூத்தி அறுபது ரூபாய் அரசாணைப்படி உங்களுக்கு வழங்க வேண்டும். இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க கடலூர்ல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கொடுமை எங்கேயோ இருக்கு பாருங்க. அரசு நிர்ணயித்த அரசாணைப்படி உங்களுக்கு வழங்க வேண்டிய எழுநூற்றி அறுபது ரூபாயை வழங்காமல் இருநூறு ரூபாய் வழங்குகிறார் என்றால் இது மிகப்பெரிய உழைப்பு சுரண்டல், மிகப்பெரிய அநீதி. கார்பரேட்டுகளுக்கு அவர்கள் வாங்கிய நம்முடைய நிதி, மக்கள் பணம், வங்கி பணம், கோடான கோடி ரூபாயை அரசுகள் வாரா கடன் சொல்லி அறிவிச்சு கடைசியில தள்ளுபடி பண்ணிடுறாங்க. கார்பரேட்டுகள் அவங்க யாருன்னு தெரியும் நமக்கு. அப்படி ஒரு நிலை இருக்கும் போது உழைத்த காசை கேட்கிறார்கள். யார் வீட்டு காசையோ கேட்கல, உழைத்த காசை கேட்கிறார்கள் தொழிலாளர்கள். அந்த உழைத்த காசை கொடுப்பதற்கு பதிலாக, அரசு நிர்ணயித்த காசை கொடுப்பதற்கு பதிலாக இப்படி மிக மிக குறைந்த ஒரு தொகையை அவர்களுக்கு கொடுப்பது என்பது ஒரு மிகப்பெரிய அநீதி. எனவேதான் இப்படி பல்வேறு கோரிக்கைகள். முதல்ல உங்க பணியை உங்களை செய்ய விடணும், உங்களை செய்ய விடாமல் உங்களுக்கு வேறு பணி கொடுப்பது தடுக்கப்படணும். தனிப்பட்ட முறையில் அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி உங்களை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். உங்களுக்கு அரசு நிர்ணயித்த அரசாணைப்படி வழங்க வேண்டிய ஊதியத்தை வழங்கணும். அபராதம் விதிக்கிற முறையை அரசு கைவிட வேண்டும். கொசு ஒழிக்கப்படவில்லை, டெங்கு வந்துவிட்டது, மலேரியா வந்துவிட்டது, எனவே அதற்கு தண்டனை இந்த தொழிலாளர்களுக்கு என்றால் அது அநீதி. ஏன்னா நோய் பரவலுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அப்படி பல்வேறு காரணங்களையும் பார்த்து யார் யாரெல்லாம் காரணம்னு சொல்லி எல்லாரையும் தண்டிப்பதில்லை. நேரம் எங்க வந்துடுறாங்க? நேரம் உங்கள்கிட்ட வந்துடுறாங்க. இது மிகப்பெரிய அநீதி. எனவே இப்படிப்பட்ட கோரிக்கைகள், ஏராளமான கோரிக்கைகளை பட்டியலிட்டு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். ஒவ்வொரு கோரிக்கையும் விளக்கி பேச வேண்டும் தான். ஆனால் அவை எல்லாம் உங்களுக்கு தெரிந்தவை. எங்களுக்கு தெரிந்தோ இல்லையா, அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்க பிரச்சனை, நீங்கள் அன்றாடம் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனை. எனவே அதை எங்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும், எங்களுடைய கவனத்திற்கும் அதை கொண்டு வர வேண்டும். எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகளின் கவனத்திற்கு அது வரும்போது அது அரசின் கவனத்திற்கு செல்லும் என்கிற நம்பிக்கையோடு தான் நீங்கள் எங்களை அழைத்திருக்கிறீர்கள்.
யார் காதுக்கு அது எட்ட வேண்டுமோ அவர்களின் காதுக்கு கொண்டு போய் இதை சேர்ப்போம் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் எங்களை அழைத்திருக்கிறீர்கள். வரக்கூடிய பிப்ரவரி பதினேழாம் தேதி சட்டமன்ற இறுதி கூட்டத்தொடர், இந்த ஆட்சியினுடைய இறுதி கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பில் இங்கே நான் உறுதியை சொல்லுகிறேன். இந்த கூட்டத்தொடரில் கட்டாயமாக உங்கள் பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நீங்கள் இங்கே வழங்கி இருக்கிற இந்த கோரிக்கைகளை பட்டியலிட்டு எங்களுடைய கடிதத்தில் நாங்கள் அதை அச்சிட்டு அதை தட்டச்சு செய்து ஒரு கடிதமாக மாண்புமிகு முதலமைச்சரை நேரில் சந்தித்து நாங்கள் வழங்குகிறோம். சட்டமன்றத்திலும் இந்த பிரச்சனையை வினாக்கள் எழுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, கவன ஈர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி அரசின் கவனத்தை நாங்கள் ஈர்க்க முயற்சி செய்கிறோம். இது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தொழிலாளர் அமைப்பு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வேறு வேறு என்று நாங்கள் என்றைக்கும் நினைத்ததில்லை. இரண்டு கட்சியும் ஒரே கட்சி தான். இரண்டு பேருமே இடதுசாரி கட்சிகள் தான். மாமேதை காரல் மார்க்சுடைய சிலை திறப்பு விழா நேற்று முன்தினம் இதே எழும்பூரில் கன்னிமரா நூலக வளாகத்தில் நடைபெற்ற போது எப்படி இடதுசாரிகள் மகிழ்ச்சியோடு அதில் பங்கேற்றார்களோ அப்படியே விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்று மாமேதையுடைய அந்த சிலை திறப்பு விழாவை மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடினோம். காரல் மார்க்ஸ் அவர்கள் எப்படி உழைக்கும் மக்களுக்காக குரல் எழுப்பினாரோ, உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று தொழிலாளர் ஒற்றுமையை வலியுறுத்தினாரோ, அந்த மாமேதையின் வழி நின்று புரட்சியாளர் அம்பேத்கர் எப்படி ஒரு துளி மையின் மூலம் தொழிலாளருடைய உரிமைகளை காத்து கொடுத்தாரோ, அந்த தலைவர்களின் வழியில் நடைபோடுகிற இயக்கங்கள் நாம். அந்த தலைவர்களை கொள்கை வழிகாட்டிகளாக ஏற்றிருக்கிற இயக்கங்கள் நாம். தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், தொழிலாளர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், தொழிலாளர்களுக்கு ஒரு கோரிக்கை என்றால் அது குரலற்றவர்களின் குரலாக போய்விடக்கூடாது. அந்த குரலாகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதை சொல்லக்கூடிய இயக்கங்கள் நாம். எனவே தொழிலாளருடைய அந்த வேலை நேரத்தை திருத்தி வேலை நேரத்தை அதிகப்படுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவு வந்தபோது நாம் கூட்டணியில் தான் இருக்கிறோம். இந்த அரசு திமுக அரசு நம்முடைய கூட்டணி அரசு, கூட்டணி அரசு கொண்டு வருகிறது என்று நாம் வாய்மூடி இருக்கவில்லை. அவர்களுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்த வேண்டாம், தனிப்பட்ட முறையில் போய் பேசிக் கொள்வோம் என்று கூட நாங்கள் அமைதி காக்கவில்லை. அந்த சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லி சட்டமன்றத்திலேயே இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் வெளிநடப்பு செய்தோம். வெளிநடப்பு செய்த பிறகு மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து நம்முடைய தலைவர்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் அந்த கோரிக்கையை கனிவோடு ஏற்றுக்கொண்ட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற்றார். எனவே நாம் வாய் மூடி கிடப்பவர்கள் அல்ல என்பதற்கு ஒரு உதாரணம் அது. நம்முடைய கூட்டணி அரசே நமக்கு உடன்பாடில்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அங்கே நாம் அதை எதிர்த்து வெளிநடப்பு செய்து நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்து நம்முடைய நிலைப்பாட்டில் நாம் வெற்றி பெறுவோம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் தொழிலாளர் சட்ட திருத்தத்தை இந்த அரசை நாம் வாபஸ் பெற வைத்தோம். ஆனால் இன்றைக்கு மோடி அரசு பல்வேறு தொழிலாளர் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. சட்டங்களை திருத்தி புதிய சட்டங்களை உருவாக்குகிறது. தொழிலாளர்களுக்கு அரசியலமைப்பு சட்டப்படி வழங்கப்பட்ட உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் கூட்டணியில் இடம்பெற்றவர்கள். நாம் எப்படி நம்முடைய கூட்டணி தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து வெற்றி பெற்றோமோ அப்படி அவர்களால் வெற்றி பெற முடியுமா என்று கேட்டால் வெற்றி பெற முடியாது. அவர்கள் பேசுவார்களா குறைந்தபட்சம் என்று கேட்டால் பேசக்கூட மாட்டார்கள். எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு அவர்களுக்கு துணிவு இருக்கிறதா என்று கேட்டால் அவர்களுக்கு துணிவில்லை. ஆனா அவங்க நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் திமுக சொம்பு, இவங்கெல்லாம் திமுக அடிமை, திமுக எது சொன்னாலும் இந்த கூட்டணி கட்சிகள் பேசுறது இல்லை. யார் பேசுறது இல்லை? நாங்க பேசி வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதற்கு ஒன்றல்ல ரெண்டல்ல நூறு சான்றுகளை காட்ட முடியும். நான் நூறு சான்று கேட்கல, நீ ஒரே ஒரு சான்று காட்டு. மோடிட்ட வலியுறுத்தி நாங்க வாபஸ் வாங்க வச்சுட்டோம் அப்படின்னு ஒரே ஒரு சான்று காட்டுங்க, சொல்ல முடியாது. எனவே அப்படிப்பட்ட போர்க்குணமிக்க கொள்கையில் உறுதிமிக்க நாம் நடத்தக்கூடிய போராட்டங்கள் ஒருபோதும் தோல்வி அடையாது, அது வெற்றி பெறும். எனவே இங்கே கூடியிருக்கிற பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்து நம்பிக்கையோடு வந்து இந்த போராட்டத்தை, உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நடத்தக்கூடிய நம்முடைய இந்த கோரிக்கையும் கட்டாயம் வெல்லும் வெல்லும் என்று சொல்லி அதற்கு நாங்கள் சட்டமன்ற பேரவையிலும் மக்கள் மன்றத்திலும் எல்லா களங்களிலும் உங்களோடு துணை நிற்போம் என்று சொல்லி நம்முடைய போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் சார்பில் இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர் பெருங்குடி மக்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.